கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல் ஆகிவிட்டது ராகுல் வின்சியின் வாக்கு திருட்டு குற்றச்சாட்டு. பீகார் வாக்காளர் பட்டியலில் minta devi என்பவருக்கு நூத்தி இருபத்தி நான்கு வயது, உயிருடன் இல்லாதவருக்கு வாக்காளர் அட்டையை கொடுத்துள்ளது தேர்தல் ஆணையம் என மிண்டா தேவியின் படம் பொறித்த டி ஷர்ட் அணிந்து பிரியங்கா தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடத்தினர் காங்கிரஸ் எம்பிக்கள். காங்கிரசால் வாக்காளர் பட்டியலில் சாவடிக்கப்பட்ட minta devi அடுத்த எட்டு மணி நேரத்திலேயே உயிருடன் காட்சி தந்தார் ஊடகங்களில். என்னுடைய அனுமதி இல்லாமல் என் படத்தை டி ஷர்ட்டில் எப்படி பிரியங்கா பயன்படுத்தலாம், அதற்கான அதிகாரம் அவருக்கு கொடுத்தது யார் என அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பியுள்ளார் minta devi. இப்போது அடுத்த குண்டை போட்டுள்ளார் பாஜகவின் சமூக வலைதள தேசிய தலைவர் அமித் மால்வியா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டுதான் சோனியா இந்தியா குடியுரிமை பெற்றார். ஆனால் அதற்கு முன்பே, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலேயே வாக்காளர் பட்டியலில் அவரது பெயர் சேர்க்கப்பட்டது. அப்போதே அதற்கு பெரும் எதிர்ப்புகள் கிளம்பியதால் வேறு வழி இல்லாமல் குடியுரிமைக்கு பதிவு செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு ஏப்ரல் முப்பதாம் தேதியில்தான் அவருக்கு குடியுரிமை சட்டப்பூர்வமாக கிடைக்கப்பெற்றது. ஆனாலும் வாக்காளர் மறு திருத்தத்தில் ஜனவரி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணிலேயே சேர்க்கப்பட்டுள்ளது. இப்படி இரண்டு முறையும் இந்திய அரசியலமைப்பு மற்றும் தேர்தல் ஆணைய சட்டத்திற்கு புறம்பாகத்தான் சோனியா வாக்காளர் ஆனார் என குறிப்பிட்டுள்ளதோடு அதற்கான ஆதாரங்களையும் பதிவிட்டுள்ளார் அமித் மால்வியா. ஏற்கனவே காங்கிரஸ் அமைச்சர் வாக்கு திருட்டு பிரச்சாரத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் தேர்தல் ஆணைய முறைகேடு குறித்து பெரிய குண்டு வீசப்போகிறேன் என உதார்விட்ட ராகுலுக்கு அது குண்டு அல்ல, காங்கிரஸ் தவறுதலாக கால் வைத்த கன்னி வெடி என ஆகிவிட்டது.